எனக்கு ஒரு மாளிகை நீ எழுப்பி விடு. அவங்க கேட்கிறாங்க. இப்ப இருக்கிறதே மாளிகைலாம் இருக்கிறாங்க. ஃபிரௌனுங்கிற ஒரு மன்னனா இருந்தா மன்னனுடைய மனைவி யாரா இருப்பாங்க? பட்டத்து ராணியா இருப்பாங்க. அவர் ராஜாவா இருந்தாருன்னு சொன்னா அவருடைய மனைவி என்னவா இருப்பாங்க? பட்டத்து ராணியா இருப்பாங்க. பட்டத்து ராணிகளுக்கு என்னென்ன கிடைக்கும் உலகத்துல? அவ்வளவு அவங்களுக்கு கிடைக்கும். அரண்மனை இருந்துச்சு, நீச்சல் குளம் இருந்திருக்கும். அதுவும் அந்த எகிப்துடைய நாகரிகம் பழமையான நாகரிகம். அதுல எல்லா வசதிகளும் அந்த அட்வான்ஸா உலகத்துக்குலாம் அவன் தான் முந்திருப்பான். எந்த மாதிரியான வசதிகள் எடுத்துக்கொண்டாலும் பழமையான நாகரிகத்துக்கு சொந்தமானதுல எகிப்து நாகரிகம் முந்தியது. அப்படியான நாகரிகம் மிக்க ஒரு சமுதாயத்தில் இருக்கும் பொழுது அவ்வளவு அற்புதமான கட்டிடங்களும் அரண்மனைகளும் நீச்சல் குளங்களும் நகைகளும் ஆபரணங்களும் பல்லக்குகளும் அதை தூக்குவதற்கு எடுபடிகளும் ஏவலாட்களும் இப்படியான வசதிகளோடு நம்ம இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஃபிரௌனை கடவுள்னு ஏத்துக்கிட்டாலும் சரி, அல்லது ஏத்துக்கிறாம கொஞ்சம் நடிச்சிருந்தா கூட சரி, அந்த வசதிகளை அனுபவிச்சுட்டே இருந்திருக்கலாம். நடிச்சு கூட இருந்திருக்கலாம்ல. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? போடான்ட்டாங்க, நான் ஏத்துக்க முடியாது, நீ கடவுள் கிடையாது, இந்த அகில உலகத்தையும் படைத்த ஒரு கடவுள் இருக்கானே தவிர மனுஷனை கடவுளாக்குறவளை என் புருஷனா இருந்தாலும் சரி மனுஷனை கடவுளாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா உறுதியா இருந்ததுனால என்ன நடந்துச்சு? இருக்கிற அரண்மனையில தூக்கி எறியப்படுறாங்க. இருக்கிற அரண்மனையை இழக்க வேண்டி வருது. அரண்மனை, அந்த சொகுசு, அந்த வசதி வாய்ப்புகள், இந்த இதுகளை எல்லாங்க ஆண்களை விட பெண்களுக்கு இழக்க முடியாது. ஆம்பளை இழந்துருவான். எதை இழந்துருவான்? இந்த மாதிரி வெளி பகட்டுகள் இருக்கு பாருங்க. இந்த பகட்டுகளை வந்து ஆம்பளை ரெண்டு சட்டையை போட்டு அதையே போட்டு காலமெல்லாம் போயிட்டு இருப்பான். நாற்பது சட்டை வச்சுக்கணும் ஆசைப்படவே மாட்டான். ரெண்டே ரெண்டு சட்டை இருந்தா கூட இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு போட்டு துவச்சு துவச்சு போட்டுட்டு அவன் என்ன செய்வான்? வெளியில வந்து அந்தஸ்தோட இருந்துருவான். ஒரு பெண்ணுக்கு அப்படி இருக்க முடியாது. நானூறு சேலை இருந்தாலும் இன்னொரு நானூறு சேலை இருந்தா தான் அவங்களுக்கு திருப்தி அடையும். அந்த மாதிரி நிறைய இருக்க வேண்டும் என்று அவங்க என்ன செய்வாங்க? ஆசைப்படுவாங்க. அது மாதிரி நகை நட்டு அது இதுன்னு சொல்லி எல்லாத்துலயுமே வந்து நம்மளுக்கு இவ்வளவு இருக்குன்னு காட்டுற இயல்பாக அப்படி இருக்கிறாங்க. இயல்பாகவே அப்படி அவங்க படைக்கப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆம்பளை வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு சட்டை எடுக்கிறேன்னு வைங்க, அப்படிலாம் சட்டை இல்ல. ஆம்பளை போட மாட்டாங்க. எதை நம்பி போடுவான்? வாங்கினதும் போடுவான். ஆம்பளை இப்படி போட மாட்டான். ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம். ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் சட்டை போடுறேன்னு வைங்களேன், இந்த ஒரு லட்சம் ரூபாய் சட்டையை கொண்டு போய் பார்த்து நல்லா இருக்கா நல்லா இருக்கா நாலு பேர்ட்டு காட்ட மாட்டேன். பொம்பளைகளை என்ன செய்வாங்க? ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் எடுத்தாங்கன்னா அது அவ்வளவு பேர்ட்டும் காட்டினா தான் அவங்களுக்கு மனசு ஆறும். அவங்களை சேர்ந்த அந்த அத்தனை தோழிகள்கிட்டையும் அவங்க சொந்தக்காரங்கள்ட்டையும் அக்கம் பக்கத்து வீட்டுல அதை காட்டுனா மண்டை வெடிச்சு போயிடும். இது வந்து சிரிக்கிறதுக்கு சொல்லல, யதார்த்தமா உள்ள ஒரு சுபாவம். அவங்கள்ட்ட அப்படி வேற உண்ணுவது திங்கிறதெல்லாம் பெருசா ஆம்பளை மாதிரி நாட்டம் காட்ட மாட்டாங்க. இவன் தான் அரை கிலோ கறியை மட்டும் திம்பான், அதெல்லாம் அதெல்லாம் விருப்பம் கிடையாது அவங்களுக்கு. உண்பது இந்த மாதிரி விஷயத்துல தியாகம் பண்ணிடுவாங்க. வெளி பகட்டுகள்ல வந்து அவங்களுக்கு தியாகம் பண்ண முடியாது. ஆம்பளைக்கு வந்து நாக்குல தியாகம் பண்ண இயலாது.
அப்ப அந்த மாதிரியான ஒரு அம்சம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலவீனம், அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்து இவங்களுக்கு ஒண்ணு நல்லா கொடுத்து வச்சுக்கிறான். அப்ப இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அரண்மனை இழக்கிற ஒரு பெண்ணுக்கு மனசு வருமா? எத்தனை வகை வகையா அணிஞ்சிருப்பாங்க, எத்தனை வகை வகையா ஆபரணங்களை போட்டிருப்பாங்க, எத்தனை வகை வகையான வசதிகள் உங்களுக்கு இருந்திருக்கு. இதையெல்லாம் நாம இவனை எதிர்த்தோம்னு சொன்னா போயிரும் என்று தெரிந்து கொண்டே எதிர்த்தாங்க. அப்ப அதை எதிர்த்து என்ன பண்ற, ஏன் எதிர்த்தாங்க தெரியுமா? அவங்க கணக்கு பண்ணாங்க, இந்த அரண்மனையை விட இன்னொரு அரண்மனை இருக்குது. அவங்க என்ன கணக்கு பண்ணாங்களா, இந்த உலகத்துல இவன் கட்டியிருக்கிற அரண்மனையை விட இறைவன் எனக்கு பின்னாடி தரப்போறான ஒரு அரண்மனை அது பெருசு. அதான் அதான் சொன்ன, அதனாலதான் முன்மாதிரிக்கிறாங்க. எதுல முன்மாதிரி தெரியுமா? இது காலத் ரப்பி இப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா சொர்க்கத்துல உன் பக்கத்துல எனக்கு ஒரு மாளிகை தந்துரு, இது வேணாம், இது நான் இழக்க தயாரா இருக்கிறேன், அது எனக்கு வேணும், அதை இழக்க நான் தயாரா இருக்கேன். இதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அங்க கிடைக்கிற அந்த சுகத்தையும் சொகுசுகளையும் அந்த இன்பங்களையும் நான் இழக்க தயாராக இல்லை என்று சொல்லி அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, வனஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வனஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், இந்த ஃபிரௌனை விட்டும் இவனுடைய சித்திரவதையை விட்டும் இந்த அநியாயக்கார கூட்டத்தை விட்டும் என்னை காப்பாத்துங்கிறாங்க. அப்ப சித்திரவதை பண்ணிருக்கான்னு விளங்குது. அதெல்லாம் என்ன வழங்குதுன்னு கேட்டா, அநியாயக்கார கூட்டத்திலிருந்து காப்பாத்துனா என்ன அர்த்தம்? அரண்மனை சுகத்தையும் இழக்கிறாங்க, துன்பத்தை வேற சுமக்கிறாங்க. இருக்கிற இன்பத்தை இழந்துட்டு இல்லாத துன்பத்தை சுமக்கிறது என்பது சின்ன விஷயமா? இந்த ரெண்டு விஷயத்துல இந்த அம்மா மாடலா இருக்கிறாங்க. நீ மூமினா இருந்தால் இந்த உலகமா அந்த உலகமா என்று உன் முன்னாடி கேள்வி எழுப்பப்பட்டால் இந்த உலகத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த உலகத்தை ஏற்றுக்கொள்ள நீ தயாரா இருக்கிறியா? அப்ப நீ மூமின், அப்ப நீ முஸ்லிம். இந்த உலகத்தில் ஏற்படுற துன்பமா அந்த உலகத்தில் ஏற்படுற துன்பமா என்ற கேள்வி வரும் பொழுது எல்லா நேரத்திலையும் இப்படி செய்ய வேண்டியதில்லை. இருக்கிற ஊர் வாசலாம் இடிச்சு தெருவில் நீங்க சொல்லல. இதை இதை எடுத்தால் அது போயிரும், அதை எடுத்தால் இது போயிரும் என்ற நிலைக்கு உன்னை தள்ளப்படும் போது, அப்படி ஒரு நிலைமை வரும் பொழுது எனக்கு இதை விட அதான் வேணும் நீ முடிவெடுத்தேன்னு சொன்னா நீ வந்து மூமின். இங்க ஒரு துன்பம் வருது, இதை சகிச்சுக்கிட்டா அங்க துன்பம் இல்லாம போயிரும். இந்த துன்பம் வேணாம்னு நினைச்சுக்கிட்டு ஓடணும்னு சொன்னா அங்க துன்பம் கிடைக்கும். இதுல எதை நீ தேர்ந்தெடுக்கிற என்ற கேள்வி முன்னாடி வைக்கப்பட்டால் இங்க உள்ள துன்பத்தை தேர்ந்தெடுத்துக்கிறேன், நான் அங்க துன்பப்பட தயாரா இல்ல, மறுமையில நியாய தீர்ப்பு நாள்ல நான் துன்பப்பட மாட்டேன் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம்னா நம்ம மூமின், நம்ம முஸ்லிமு, நம்ம இறை விசுவாசி, இறைவனை நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த அம்மாட்ட இதான் பாடம்ங்கிறாங்க. இந்த அம்மாவிடத்துல அவ்வளவு பெரிய பாடம், அவ்வளவு பெரிய வசதி சொகுசுகளோட இருந்துட்டு இந்த மாதிரி தூக்கி எறிஞ்சாங்களே. இன்னைக்கு நல்ல மனுஷன் கெட்டு போறதுக்கெல்லாம் கூட இந்த மனைவி ஏற்ற அந்த சொகுசின் மீது இருக்கிற ஆசனங்க காரணம். பொண்ணுங்க ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருப்பான், இந்த அம்மா கொடுக்குற சாவி கொடுத்து கொடுத்து அங்க பத்தியா பிரிஞ்ச பத்தி அடுத்த வீட்டுல அங்க பத்தியா பூத்தி வாங்கிட்டாங்க, இங்க பாரு ஏசி எல்லாம் போட்டாங்க, நீ என்ன சும்மா இருக்கிற லஞ்சம் வாங்கிடுவான். நல்லதான் போயிட்டு இருப்பான். இவங்களுடைய நச்சரிப்பு தாங்க இயலாம தான் என்ன பண்றது, என்ன இந்த உலகத்தில் அடுத்த ஆட்கள் மாதிரி நம்மளும் இருக்கணும் என்று சொல்லி இந்த பகட்டின் மீது ஆசைப்பட்டு நல்லவர்கள் எல்லாம் கூட லஞ்சம் ஊழல் எல்லாம் திளைச்சு போறதுக்கு காரணமாக இது அமைஞ்சிடுறது நம்ம உலகத்தில் நிறைய குடும்பங்கள்ல பார்க்கிறோம். அப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அதெல்லாம் ஜெயிச்சு இதெல்லாம் பெருசே கிடையாது, போடான்னு இந்த அரண்மனை தூக்கிட்டு போ, இந்த புடவை எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் ஆபரணம் எல்லாத்தையும் நீயே வச்சுக்க, எனக்கு அதான் வேணும் என்று தேர்ந்தெடுத்தாங்களே, அதுதான் மூமின்களுக்கு மாடல்னு சொல்ற அளவுக்கு அந்த ஃபிரௌனுடைய குடும்பத்தில் இருந்து அல்லாஹ் என்ன பண்றான், மூசா நபியுடைய அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை உண்டாக்கி வச்சிருக்கிறான் என்பதை நம்ம அவங்களுடைய வரலாறுல இருந்து நம்ம சொல்லிக்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமை பெற்ற பெண்கள் என்று சொல்லும்போது, பெண்கள்ல முழுமை பெற்ற பெண்கள் என்று சொல்லும் பொழுது ரெண்டு பேர் தான் சொன்னாங்க. ஒண்ணு வந்து ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, அவங்களுடைய பேர் ஆசியான்னு சொல்லி சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி பதினொன்னு, மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு, மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ஆகிய Hadhees கள்ல அந்த ஃபிரௌனுடைய மனைவின்னு மட்டும்தான் Quran ல இருக்குது. அவங்களுடைய பேர் என்னங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசியான்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த Hadhees களை நீங்க பார்க்கலாம். ஆசியா அவர்களும் அதே மாதிரி மரியம் அவர்களும் பெண்கள்ல முழுமை பெற்றவர்கள், பரிபூர்ண அடைஞ்சவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதும் சிலாகித்து பாராட்டி இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சிறப்பை இந்த அம்மாவுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருந்தான். இதுல இன்னொரு செய்தி சொல்லிக்கிற வேண்டியிருக்கு. இந்த ஃபிரௌனுடைய மனைவின்னு வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆளை கொஞ்சம் புகழ்ந்து நல்லா சொல்லிட்டான்னு வைங்களேன், அதோட நிறுத்திக்கிறது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கிற ஆளுக்கு இதை நம்ம வேற மாதிரி ஒரு ருசிகரமா சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். என்ன ஃபிட்டிங்னு கேட்டா, இந்த ஃபிரௌனுடைய மனைவி இருக்காங்களே, இவங்களை சொர்க்கத்துல அல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவியாக்குவான். இப்படி ஒரு கதை Bayan கள்ல, சொற்பொழிவுகள்ல, நிறைய நூல்கள்ல, மாத பத்திரிகைகள்ல, பிரசுரங்கள்ல எல்லாம் இதுகளை குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்களா, எனக்கு வந்து சொர்க்கத்துல வந்து இந்த மரியம் அவங்களையும், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியமையும் ஃபிரௌனுடைய மனைவி இருக்காங்களே அவங்களையும் வந்து அல்லாஹ் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி தருவான், உனக்கு தெரியுமா, எனக்கு திருமணம் பண்ணி தர போறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக. அந்த இப்ப இப்பதான் கட்டினாங்க, அந்த காலத்துல கட்டிட்டாங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இட்டு கட்டி பொய்யான செய்திகளை எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது தபரானிங்கிற நூல்ல இருந்தாலும் இதை சொல்லக்கூடிய ஒரு ஹாலிது பின் யூசுப் என்பவர் தான் இதை சொல்றாரு. இவர் வந்து இவருடைய செய்திகளை வந்து யாருமே ஏத்துக்கிறது இல்லை. இவர் பலவீனமான ஒரு ஆளு, கூட குறைய சொல்ற ஆளு, உள்ளதை பேசுற ஆள் இல்ல என்ற காரணத்தினால் இவர்கள் நிராகரிக்கப்பட்ட ஒரு நூல்ல தான் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்புல வந்து முகமது இப்னுல் ஹசன் என்பவர் இடம்பெற்றிருக்கிறாரு. அவர் வழியாக இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அவர் நம்பகமான ஆள் இல்லை. நம்பிக்கை இல்லாத ரெண்டு ஆட்கள் வழியாகத்தான் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து இந்த இந்த மாதிரியான இட்டுக்கட்ட கதைகளை விட்டுற வேண்டியது. அவங்க சிறந்தவங்க ஒத்துக்கணுமே தவிர ரசூலுல்லாவை போய் அங்க போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனாலயோ அப்படியெல்லாம் ஒன்னும் மார்க்கத்துல கிடையாது. அவர்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை எல்லாம் என்ன செய்யுமா கொடுப்பான். அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை அவங்களுடைய நல்லதுக்கு தகுந்த மாதிரி துணையை கொடுப்பான். அது நபிகள் நாயகத்துக்கு தான் அவங்களை மனமுடிச்சு வைப்பான் என்றெல்லாம் சொல்வது வந்து ரொம்ப அதிகமான கற்பனை, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்தி, அதுக்கு ஆதாரம் கிடையாது என்பதை நம்ம விளங்கிக்கணும். இது மூசா நபி வரலாறுல அவங்களோட தொடர்பு இருக்கிறனால, மூசா நபியோட நேரடியாக தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட அவங்களுடைய கொள்கை ஏற்றுக்கொண்ட ஒரு அம்மா என்ற ஒரு அடிப்படையிலையும் அவங்க யாரை எதிர்த்தாங்களோ அந்த குடும்பத்திலேயே இந்த ஏகத்துவ தென்றல் வீசியது என்ற தகவலுக்காக வேண்டியும் இதையும் நம்ம மூசா நபி வரலாறாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன விஷயம் என்று கேட்டால் இன்னொரு கதை. இந்த ஃபிரௌன ஃபிரௌனுடைய மனைவி ரசூலுல்லாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அதுக்கு ஒரு ஃபிட்டிங் பண்றாங்க. என்ன பண்றான்னு கேட்டா, ஃபிரௌன் வந்து கெட்டவன், இந்த அம்மா நல்ல அம்மாவா இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி குடும்பம் நடத்திருக்க முடியும்? அப்ப அதுக்கு ஒரு கதையை உண்டாக்குவோம் சொல்லிட்டு அடுத்த கட்டுரை, இவன் வந்து ஆண்மை இல்லாம இருந்தான் ஃபிரௌனு.